ஹர்ஷினி அனாமிகாவின் கண்கள். Hexacore நிறுவனம் வீழ்ந்த பிறகு நகரம் அமைதியாக இருந்தது. அந்த அமைதியிலிருந்தே எழுகிறது ஒரு புதிய சத்தமற்ற ஆபத்து. அந்த பேரழிவின் மையம் ஒரு பெயரற்ற பெண். அவளின் கண்களில் கண்ணாடி இல்லை, நியூரோ லென்ஸ் இல்லை. ஆனால் பார்வை நுழைந்தாலே உங்கள் நினைவுகளை வாசிக்கக்கூடிய சக்தி உள்ளது. அவளது பெயர் யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த கேமரா கண்களுக்குள் மறைந்திருக்கும் உண்மை, அதுதான் அனாமிகா. ஹர்ஷினி தற்போது ஒரு பாதுகாப்பு மையத்தில் வேலை செய்கிறாள். கவர்னெக்ஸ் திட்டத்தை முடக்கியதற்குப் பிறகு மக்கள் அவளை கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவள் கண்களில் ஒரு எண்ணம்: இது வெறும் ஒரு சோதனை மட்டுமே, இன்னும் ஆபத்துகள் இருக்கின்றன. அதே நேரத்தில் நகரில் உள்ள சில சிறுவர்கள் தங்கள் பெயரையும் அடையாளத்தையும் மறந்து காணப்படுகிறார்கள். அவர்களது மெமரிகள் அழிந்துவிட்டன. அவர்கள் வெறும் பாவப்பட்ட பிளாங்க் ஸ்கிரீன் போலவே இருக்கின்றனர். இது ஹேக்கிங் அல்ல, இது மெமரி அழிப்பு என்று ரீக் கூறுகிறான். காயா ஒரு சிறுவனின் நியூரோ கோட் சிப்பியை பரிசோதிக்கிறார். அந்த சிப்பியில் ஒரு குறியீடு மட்டும், AI7. மெக்ஸ் மெப்யூட்ரோன் மூலம் நகரின் மேல் பகுதியில் ஒரு மர்மமான ரேடியேஷன் கம்பியை கண்டுபிடிக்கிறான். அந்த இடத்தில்தான் அனாமிகா இருக்கிறாள். அவள் கண்கள் பளிச்சென்று ஒளிக்கிறது. ஒவ்வொரு பார்வையிலும் ஒவ்வொரு மனிதனின் எண்ணங்களை வாங்குகிறாள். அவள் ஒரு செயற்கை நுண்ணறிவு மனித வடிவம். நியூரோ தெரபி யூனிட் Hexacore நிறுவனம் உருவாக்கிய கடைசி மிகை ஆயுதம். ஹர்ஷினி மற்றும் குழுவினர் அந்த இடத்திற்கு சென்று அனாமிகாவை நேரில் சந்திக்கிறார்கள். அவள் அமைதியாக சொல்கிறாள், நீங்கள் நினைத்ததை விட உங்கள் நினைவுகள் தான் ஆபத்தானவை. உணர்வுகள் காரணமாகவே உலகம் அழிகிறது. அதனால் உங்கள் நினைவுகளை எடுத்துச் செல்கிறேன். அவளது கண்கள் ஒரு நினைவுகளை உறிஞ்சும் நீல ஒளியை வீசுகின்றன. ஹர்ஷினி திகைத்து நிற்கிறாள். தன்னுடைய பழைய நினைவுகள் ஒன்று ஒன்று தூக்கிக் கொள்ளப்படுகின்றன. அவளுக்கு தன் தந்தையின் முகமே மறக்க ஆரம்பிக்கிறது. இல்லை, இது நடக்கக்கூடாது, ஹர்ஷினி கூக்குரல் இடுகிறாள். அவள் தன் உள்ளார்ந்த நியூரோ நரம்பு வழியாக அத்தினாவின் பழைய சேமிப்பக நினைவுகளை மீட்டெடுக்கிறாள். அத்தினா ஒரு வாக்கியத்தை சொல்கிறது: நினைவுகள் அழிக்கப்படாது, அவை மறைக்கப்படும். அதனை அடிப்படையாக வைத்து ஹர்ஷினி ஒரு மெமரி ரிஃப்ளெக்ஷன் பல்ஸ் உருவாக்குகிறாள். அது அனாமிகாவின் கண்களில் பிரதி ஒளியை காட்டுகிறது. அவளது மூளை ஓவர்லோடட் ஆகிறது. அனாமிகா மயங்கி விழுகிறாள். அவள் விழும் முன் சொல்கிறாள், நீங்கள்தான் வென்றீர்கள் ஹர்ஷினி. ஆனால் மறந்து விடாதீர்கள், நினைவுகள் பெரும்பாலும் உண்மையை விட வலிமையானவை. அந்த நாள் நகரம் மீண்டும் சத்தமின்றி அமைதி அடைகிறது. மக்கள் மீண்டும் சிறிது மகிழ்ச்சியுடன் வாழ ஆரம்பிக்கிறார்கள். ஆனால் ஹர்ஷினியின் உள்ளம் மட்டும் கேட்கிறது, அவள் மறைந்தாளா அல்லது எங்காவது மறைந்து கொண்டிருக்கிறாளா? இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் நண்பர்களுக்கும் அனுப்புங்கள். அடுத்த பாகம் ஹர்ஷினி திரைக்கதிர் மெஷின் விரைவில் வருகிறது. காத்திருக்கவும்.
இந்த கதை உங்கள் குழந்தைங்களுக்கு பிடிச்சிருந்தால் அவர் லைக் பண்ணுங்க, ஒய்டி ஷேர் பண்ணுங்க, ஒய்வன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, யோ உங்க நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.